அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில சந்திர வேலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கீங்க வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும் நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க உங்க அண்ணா ராமசாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அஞ்சு ரூபாய் ஐம்பது ரூபாய் வச்சுக்கீங்க கடைக்கு என்ன பேர் வச்சீங்க ஆமா நம்ம புதுசா கடத்திற்கிறது ஊருக்கான பயலுக்கு தெரியுமா ஒரு பயல வரக்கானோ நானும் அதேதான் தான் அப்ப பிடிச்சு மண்டே போட்டு பிச்சுட்டு இருக்கேன் அண்ணே இப்பல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும் நாம கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அற மாதிரி இந்த ஐடியா நேத்து எங்க ஒழிச்சு வச்சிருந்த நாலு லட்சத்துல எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு இப்ப என்னையா பண்றத இப்ப மட்டும் என்ன குடியா முழுக்க போச்சு இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம் இன்னைக்கு இத்தோட ஊத்து முடிடுவோம் எப்படி பட்டாங்குச்சி தலையா உன் வாயில ஓம குச்சி போட்டு கொளுத்த முதல் நாளை கடையை மூணுங்கிறீங்க உருப்பிடாதி போடா ஆறுபடி அரிசி மாவை இட்லி வளர்த்து விட்டேன் ஒருநூறு மசால் வடைநூறு கால வடை ரேடி ஒரு சின்ன தொழில் ரகசியம் உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க உங்களுக்கும் எனக்கும் அணியா எடுத்து வச்சிருக்கிறேன் என்னது சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீங்க மூணு இருக்க

இன்னைக்கு யார் மாத்துல முடிச்ச ஏப்பா என் மாத்துல தான் முடிச்ச உன் மாத்துல தானே உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன் ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு கேட்டால கேட்கலையே எப்பா ஊரு புறா பாத்துட்டேன் ஒரு ஈகாக கூட காணுமே ஒருவேளை எங்க என்ன காலையிலேயே படத்தை ஆரம்பிச்சு கூட்டத்தை எடுத்துட்டானோ வத்தல என்னடா கல்லு எல்லாம் வந்து இறங்குது ரோட படத்துக்கா இருக்கும் ரோட பட்டெல்லாம் இறங்குது

எல்லா தொழில்துறைய முடிய முடி முடிய கனகராஜ கபை அருமையான பேர் கனகராஜனா கடை சீக்கிரம் மூடிட்டீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க சரக்கு சுருக்கன்னு தீர்ந்துருக்கோம் அதான் மூடிட்டீங்க ஞாயிற் குறிச்சு கொடுத்து யாரே கோவிந்தனாக்கே கோவிந்தா கொஞ்சம் உள்ள வரீயே இதுக்கு திருநெல்வேலி அல்வா அல்பா பாस्टल படி வச்சிருக்கேன் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு பண்ணிட்டு இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷா நீங்க ஒரு ஆள் தான் அய்யோ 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 Gama வாசல்ல யார் கோலம் போட்டா பெரியவனா சின்னவனா ஒரே அசிங்கமா இருக்கே நீயா சொல்லி குடுக்கப் கூடாது அக்கம் பக்கத்துல இருந்து வந்து பார்த்தா என்ன நடபாங்க இந்த வீட்டுல கோலம் போற வயசுல ஒரு பொண்ணு லைனை நடபா

அவருக்கு கழுத வேஷாது பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்க எதுக்கு அவனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லு போகும்போது என் கல்யாண பட்டு வேட்டிய கட்டிட்டு போசியானது வேட்டிய உடனே பொண்ணுக்கு புடிச்சு போயிடும் பொண்ணு கருப்பாச பணம் கேளுங்க குளித்தோல் கரு கட்டினா கட்ட வேண்டியதானு எனக்கு ஒன்னு பிடிச்சா போதாது திரும்பி வந்து பொண்ணு அரசப்பட்டி அரசப்பட்டியில இறங்கி ஒரு கிணறு இருக்கு அதுல புதி பச விட்டு இறங்கினா அவங்களே வந்து ஒன்னு எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க நான் இருக்கேன் விவரமா

அங்க இருக்க பொண்ணுலாம் லட்சணமான பொண்ணுங்க இவனுக்கு கொடுப்பா யாருப்பா இவன ஒரு வினோ பாபா மாதிரி வள்ளலார் மாதிரி விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன் ஏன்னா என்ன மாதிரி தைரியசாலி கோலைன்றியா ஆமா பயந்தா கொள்ளேன்யா ஆமா அறிவில்லைன்றியா ஆமா அடக்கு உனக்கு பேமானி சினிமா தியேட்டர் பேரு மாத்துற விஷயமா வர சொல்லிருந்தீங்க நீங்க தானா உங்களுக்காக தான் காலைல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன் வாங்க உட்காங்கபடி பலகீனமா வர்றீங்க கார்ல வந்தீங்கடா இல்ல கார் உங்க மேல வந்துதா அத ஏங்க கேட்கறீங்க வர்ற வழியில ரெண்டு மாடு முட்டிருச்சுங்க போச்சுங்க ஒரே வலிங்க அப்பா என்னப்பா அந்த தியேட்டர் ஃபைனல் வா அதுல பாருங்க ஒரு வேகத்துல தியேட்டருக்கு என் பேர வச்சு விட்டேன் அத பெருந்தன்மையா எடுத்துக்கிற குணம் என் பசங்களுக்கு இல்லாம ஊர் ஊரா போய் புகார் சொல்லி இட்டுறானுங்க அதனால அவனுங்க பேர்லயே மாற்றி போடலான்னு இருக்கேன் அம்மா அவங்க பேருனாங்க ரெண்டு கழுதைக்கும் ஒரே பேர் தான் சின்ன பாண்டி பெரிய பாண்டி இதா வந்துட்டானே தான் எனச்சு ரொம்ப சாது பாடுறாங்க அவங்க அம்மா ஜான பாத்தா தெரியுதுகளா பாவா உங்களுக்கு வலி ஒண்ணுமே பேச முடியல இவர் பேர்ல தான் தேட்டர் மாத்தணுமா மாத்திருவோம் என்ன இப்படி பாக்குறீங்க ஏற்கனவே தெரியுமா வர்ற வழியில ரெண்டு எருமை மாடு முட்டுச்சுன்னு சொன்ன அதுல ஒரு எருமிய இதுதான் அப்ப இன்னொரு எருமை அதான் பொண்ணு பாக்க போயிருக்குல்ல அறிவிருக்கா இருக்கா கப்பல் தம்மா அடிக்கிறிய கப்பன் பத்தி உங்கனா கொடுப்பேன் இதே வேற ஆள் செஞ்சிருந்தானா பல்ல உடச்சு கையில கொடுத்து கீழே இறக்கிருப்பேன் அறுபது பைசா கொடுத்த டிக்கெட் வாங்கிட்டா பஸ்ஸா உங்களுக்கு சொந்தம் நினப்பு

போற போக்கு பார்த்தா அத நடக்க போదు. டேய். என்னமோ நடக்க போகுதுன்னு சொன்னானே என்ன அது? உன் மகன் என்ன கட்டிக்குற மாதிரி சொல்றே. டேய் அறிவட்டவனே. எங்க அம்மாரைய கட்டிக்கப் போறே. டேய் நீ மட்டும் எங்க அம்மாவுக்கு கட்டினா நான் உங்க அம்மா கட்டி கூடாதா? அடி சறுபால நான் enda வரடா. டேய், இருடா, டேய், ஏபா. டேய், அபரோ பேசிக்கிற. பட்டே போர் டேஞ்சர் லைட் மாதிரி. ஏபா, ஏதோ திரிட்டடா. கல்லை கல்யாணம் கல்யாண